வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த ஸ்திர லக்னங்கள், அதாவது நான்கு லக்னங்கள் வந்து ஸ்திர ராசிகளாக ராசிகள் பன்னெண்டு ராசியில் ஸ்திர ராசிகள் பற்றி பார்க்கலாம். அந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் என்ன என்ன அமைப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு தெரியும் ஸ்திர லக்னங்கள் பார்த்திங்கன்னா ரிஷபம், ரிடபம்னு சொல்லுவாங்க, சிம்மம், அதே விருச்சிகம், கும்பம். ஸோ இந்த நான்கு லக்னங்களில் பிறந்த டைம் பொறுத்து அந்த லக்னம் அமைப்பு ஏற்படும். சந்திரன் இந்த நான்கு ராசிகள் இருந்தால் அது அவங்களுடைய ஜென்ம ராசி. இப்போ சந்திரன் வந்து சிம்மத்தில் அவர் பிறந்த நாளில் இருந்ததுன்னா அதுதான் வந்து சிம்ம ராசிக்காரர் அப்படிம்பாங்க. இதே லக்னம் இருந்ததுன்னா லக்னம் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படிம்பாங்க. ஸோ இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாமே வந்து இந்த சிம்ம லக்னம், விருச்சிகம், கும்பம், ரிஷபம் எல்லாமே ஸ்திர ராசிகள். அதனால் ஸ்திர லக்னக்காரர்கள், ஸ்திர புத்தி உடையவர்கள். அதாவது மேஷம் காலச்சக்கரம் தொடங்கி சர ஸ்திர உபய. ஸோ சர ஸ்திர உபய, சர ஸ்திர உபய, சர ஸ்திர உபய, இது மே இங்கே மீனம். ஸோ இந்த மாதிரி இந்த பன்னெண்டு ராசிகளை பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து த்ரீ டிவிஷன்ஸில் பிரிச்சிருக்காங்க. இதில் இந்த ஸ்திரன்னா நம்மளுக்கு தெரியும் ஃபிக்ஸ்டு, இந்த பேர் மீனிங்லேருந்தே தெரியுது ஃபிக்ஸ்டு லக்னம். ஃபிக்ஸ்டாக இருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட் செட்டு, லக்னங்கிறது சிந்தனை, மூளை. அவங்க வந்து எதிலிருந்துமே வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் இருக்காது. மேக்ஸிமம் வந்து ஃபிக்ஸ்டு மனோநிலையில் இருப்பாங்க. லக்கணத்தில் வேறு கிரகங்கள் இருந்தோ பிறப்பு ஜாதகத்தில் ஒவ்வொரு ஜாதகத்தும் சில விஷயங்கள் மாறுபடும், விதிவிலக்குகள் உண்டு. அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு எந்த ஜாதகமே ஒரே மாதிரி இருக்காது. எல்லாத்துலேயும் இந்த பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ஸ் படி சில விஷயங்கள் மாறும். இது வந்து ஓவரால் அவுட்லைன், அதாவது ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இதில் வந்து நீங்கள் இது இந்த சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஏன் வந்து இந்த ஸ்திர லக்னங்கள் பற்றி சொல்கிறேன்னா, இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாதகஸ்தானம், அதே பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ஒன்பதாம் பாவமாக வரும். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் நம்மளுக்கு தெரியும் தந்தை ஸ்தானம். அது அந்த காலத்தில் பழைய நூல்களில் பார்த்தீங்கன்னா பிதுர் ஸ்தானம்னு போட்டிருக்கும். தந்தை தா தந்தையை குறிக்கக்கூடிய ஒருவருடைய ஃபாதரை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒன்பதாம் பாவம் பாதகாதிபதியாக வருது. இப்போ தந்தையே பாதக அமைப்பில் வந்தாலும் வரலாம், அவருக்கு ச அவர் சரியாக வளர்க்காமல் போகலாம். அப்போ வந்து நம்மளுக்கு பாதகாதிபதி ரூல் என்ன, போன வீடியோவில் நம்ம எது பார்த்தோம், இந்த உபய லக்கணங்கள் பற்றி பார்த்தோம். இந்த நான்கு மூலைகள் இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு ஏழாம் வீடு மனைவி அல்லது கணவன் ஸ்தானமே பாதக ஸ்தானமாக வரும். அப்போ வந்து அந்த பாதகாதிபதி மறை ஒன்றா வந்து ஆறு மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறையணும், அல்லது வந்து வக்ரகதியில் இருக்கணும். வீக் ஆயிரணும். வீக்கானதான் கெட்டவன் மறுபடியும் கெட்டுறான், கெட்டவன் கெட்டிடுல் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு. அதன்படி பார்த்தா அந்த ரூல் படி அது மறையணும். இப்போ இங்கே ஒன்பதாம் இடம், இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வைங்க. ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், இங்கே லக்னத்துலேருந்து தான் எப்போவுமே கவுண்டிங் நீங்கள் பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் இங்கிருந்துன்னா ஒன்றாம் பாவம், அந்த லக்ன ஜாதகரை பற்றி குறிப்பது தலை சிந்தனை. இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானம், மூன்றாம் பாவம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம், நான்காம் பாவம் சுகஸ்தானம், ஐந்து பூர்வ புண்ணியம், அப்படியே வரும். இங்கே ஒன்பதாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா பிதுர்ஸ்தானமாக வரும். இந்த மகர ராசிக்கு அதிபதி நம்மளுக்கு தெரியும் சனி. ஒவ்வொரு ராசிக்கும் ஃபிக்ஸ்டு லார்ட்ஸ் இருக்காங்க நம்மளுக்கு தெரியும். மகர கும்பத்துக்கு சனி வந்து ஃபிக்ஸ்டு லார்ட்ஸாக வரும். மீனத்துக்கும் தனுசுக்கும் குரு, அதே வந்து மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும் செவ்வாய் வந்து ஃபிக்ஸ்டு லார்ட்ஸ், அதாவது அதிபதிகள், வீட்டின் அதிபதிகள். ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் சுக்கிரன். இதுக்கு உபயத்துக்கு உபய ராசியான இதுக்கு வந்து நம்மளுக்கு புதன், அதாவது மிதுனத்துக்கும் கன்னிக்கும். இந்த கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு நம்மளுக்கு தெரியும் சூரியன். ஸோ இதில் வந்து ஒன்பதாம் பாவம் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் பாவம் வந்து சனி பகவான் வர வராரு. இவர் தான் வந்து பாதகாதிபதி. அப்போ சனி வந்து இந்த ஜாதகத்தில் பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வருது. இவர் வந்து ஓரளவுக்கு வந்து நியூட்ரலாக இருக்கணும். இப்போ ஏன்னா வந்து மூன்று ஆறாம் பாவத்தில் போய் இவர் மறையிறான்னா ஆறாம் பாவத்தில் இவர் உச்சமாயிருவார் சனி. இப்போ ரொம்ப பவர் ஆகிடுவார். ஏன்னா துலாம் ராசியில் தான் சனியின் உச்சம் வீடு. அப்போது ஆறாம் பாவத்தை தவிர்த்து மூன்றாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கலாம். பன்னெண்டில் நீச்சமாயிடுவார் ரிஷப லக்னக்காரர்களுக்கு. ஸோ நீச்சமும் ஆகக்கூடாது. ஏன்னா வந்து பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வரங்காட்டி ஓரளவுக்கு நியூட்ரலான இடத்துல பன்னெண்டுலேயும் மறையக்கூடாது. மூணு எட்டில் இருக்கலாம். இல்லை கூட வந்து கிரகங்கள் லக்ன பாவிகளோ ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவாதிபதிகளோ, இப்போ இப்போ பன்னெண்டாம் பாவாதி செவ்வாய் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அந்த மாதிரி ஏதாவது நியூட்ரலில் இருக்கணும். ஏன்னா முழுசாக வந்து கெடவும் கூடாது. போன வீடியோவில் நம்ம பார்த்தோம் அது கெட்டிருக்கணும் அப்படின்னு. இங்கே வந்து கொஞ்சம் விதிவிலக்கு இந்த லக்னங்களுக்கு. ஏன்னா வந்து மறைந்தாலும் உச்சமாகிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒரு அமைப்பு உண்டு. ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ரொம்ப வந்து பொறுமையாக ஸ்லோவாக கற்றுக்கணும். ஒரு விதியை நீங்கள் படித்தீங்கன்னா அது வந்து எந்த லக்னத்துக்கு அப்ளை பண்ணால் கரெக்டாக வரும், எந்த கிரக அமைப்பில் அது அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணும். அதுவும் சனி அமர்ந்த நட்சத்திரம், அந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திரம் பார்க்கணும். நட்சத்திராதிபதி யார், அவர் எங்கே இருக்கார், வீடு கொடுத்தவன் யார், அவர் எங்கே இருக்கார், நவாம்ச நிலை என்ன, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அப்போ இதில் வந்து இந்த ஒன்பதாம் பாவாதிபதி நல்லா இருந்து ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்ததுன்னா அவருக்கு நல்ல தந்தை அமைவார். தந்தை வந்து நல்ல பொறுப்புள்ளவராக, நல்ல வளர்ப்பு முறை. இந்த ஸ்திர லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு முறை, சோஷியல் கண்டிஷனிங் தான் முக்கியம். ஏன்னா அவங்க ஸ்திர புத்தி உள்ளவர்கள், எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க கிரக நிலைகளை பொறுத்து. இது அதுவும் நான் சொல்லிக்கிறேன், நான் இப்போ பொதுவாக பேசுகிறேன். அதாவது இந்த ஸ்திர லக்னக்காரர்கள் எதுக்கும் வளைந்து கொடுக்க மாட்டார்கள். அவர் சிறு வயதிலிருந்து எப்படி அவங்களுடைய நட்பு வட்டம், இந்த சமுதாயம், எந்த சோஷியல் கண்டிஷனிங்னு இருக்குது இல்லைங்களா, அது எதில் வந்து அவங்க வளர்றாங்கங்கிறத பொறுத்து தான் வந்து அவங்களுடைய பிரெயினே வந்து டெவலப் ஆகும். அதை பொறுத்து தான். ஏன்னா லக்னங்கிறது நம்மளுக்கு தெரியும், அது வந்து மூளை, சிந்தனை, அது ஸ்திரமாக இருக்குது, ஃபிக்ஸ்டாக இருக்குன்னா அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக சிறு வயதிலிருந்து பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு விவரம் தெரியும் வயதுலேருந்தே வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரே மாதிரி போனால் தான் அவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், ஸ்திரமாக நல்லபடியாக சொசைட்டியில் பேரெடுத்து நல்லா வாழ்வார்கள். இப்போ இதில் வந்து என்னென்னா இந்த இந்த ஒன்பதாம் பாவம் தந்தை ஸ்தானம், அதாவது நம்மளுக்கு ஆங்கிலத்தில் பழமொழியே இருக்குது. அதாவது as is as is the father so is the son அப்படின்னு இருக்குது. ஸோ is the டாட்டரும் கூட இந்த காலத்தில் ஸோ is the Sun, அதாவது தந்தை எவ்வளியோ மகன் அவ்வளியே அப்படின்னு நம்மளுக்கு காலங்காலமாகவே அந்த இந்த ப்ரோவப் நம்மளுக்கு தெரியும், இந்த வழக்கம் உண்டு. அதாவது தந்தை வைத்து தான் மகனை எடை போடுவாங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் அப்படி தான். இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறான்னா அப்பா என்ன பண்ணுறாருன்னு ஃபஸ்ட்டு கே ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு, அப்பா என்ன பண்ணுறாரு, என்ன இதுன்னு தான் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அப்பா எப்படி இருக்கிறாரோ அதுபடி தான் மகன் இருப்பான். அப்பா கொஞ்சம் மோசமான நிலையோ இல்லை சமுதாயத்துக்கு புறமான வழிகளிலோ இல்லை கொஞ்சம் அவர் உடலையே அவர் வருத்தி கொண்டு வேறு இதுக்கு அடிமையாகி இருந்தாரோ, ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்கள், மேனரிசம்ஸ் எப்படிங்கிறத பொறுத்து தானே நீங்கள் மகன் அமைவார். அப்போது நீங்கள் இந்த ரிஷப லக்னக்கா ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்கள், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், விருச்சிகம் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஃபாதர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி அமைப்பில் தான் சன் வந்து இருப்பாங்க மேக்சிமம். சில விதிவிலக்குகள் உண்டு, அதெல்லாம் ரொம்ப விதிவிலக்குகள் சிலதெல்லாம் இருக்குது கிரக நிலைகளை பொறுத்து. நான் இது மேக்சிமம் வந்து இது எயிட்டி பர்சன்ட் சார்ட்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்த தந்தை அமைவதை பொறுத்து இந்த கிரகம் வந்து எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அதான் அவங்களுடைய வாழ்க்கை அமையும். இதே வந்து இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பாருங்கள், விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடம் வந்து கடக ராசியாக வரும். அப்போது விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து சந்திரனாக வருவார். இந்த சந்திரனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் ஓகே. இங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு ரூல் பார்த்தோம். ஒன்று பாதகாதிபதி கிரகம் வக்கிரமாகணும், இல்லை வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறையணும், இல்லை மூன்று ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளுடனாவது சேர்ந்து இருக்கணும். ஏதாவது ஒரு கெட்டு கெட்டிருக்கணும். கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு. இப்போ சந்திரன் வந்து வக்கரகதி அடைய முடியாது, ஏன்னா சூரிய சந்திரர்கள் எப்பவுமே வந்து நேர்கதியில் சுற்றுறவங்க. அப்போ மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கலாம். இப்படி தான் ரூல். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து தந்தை அமைவதை பொறுத்து மட்டுமல்ல, தாயும் நல்லபடியாக இருந்தால்தான் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் வீடு தாய் ஸ்தானாதிபதி பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டு அதிபதி சூரியன் வருவார். அப்போ சனியும் சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை பகை கிரகங்கள். ஸோ தாய் தந்தையர் சண்டை போட்டுட்டு இருந்தாலோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ அவர்கள் அதை பார்த்து வளரும் குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு, அந்த ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அது நான் சொல்லவே தேவையில்லை. ஒரு விக்டமைஸ் ஆயிடுவாங்க, ஒரு வெறுமை ஃபீல் பண்ணுவாங்க, லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் தாயும் தந்தையும் இருவருமே நலமாக இருக்கணும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்திர லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தாய் தந்தையரை வைத்து தான் இவர்களுடைய வாழ்க்கை மேப்பே அமையும். உபய லக்னக்காரர்களுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், திருமணம் கணவனோ மனைவியோ பாதகஸ்தானமாக வரும்போது அவர்கள் அந்த கிரகங்கள் ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகி கெட்டிருந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த ராஜயோக அமைப்பெல்லாம் நல்லபடியாக இருப்பார்கள். வாழ்க்கை வந்து திருமணத்தை வைத்து தான் அவங்க வாழ்க்கையை டேர்னிங் பைவட் பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த ஸ்திர லக்னக்காரர்களுக்கு இந்த தாய் தந்தையை அமைவதை பொறுத்து தான் இவர்கள் வாழ்க்கையே அமையும். தாய் தந்தையர் இல்லாத குழந்தைகள் நிறைய பேர் இருப்பாங்க, தாய் ஒருத்தர் மட்டும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இந்த லக்னக்காரர்கள் கொஞ்சம் வந்து இந்த சோஷியல் கண்டிஷனிங், சமுதாயம் எப்படி அவங்கள இது பா அந்த எப்படி பார்க்குறாங்களோ அதே மைண்ட் செட்டில் இருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, பூமர், இப்போ கிண்டல் பண்ணுறாங்க இல்லையா, நீ இன்னும் பூமர் காலத்தில் பேசுகிற. அதாவது இந்த தாய் தந்தையரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க அவங்க வந்து கொஞ்சம் ஃபிக்ஸடாக தான் இருப்பாங்க ஓரளவுக்கு. ஸோ இந்த சூரியன் நான்காம் இட சூரியனும் நல்லா இருக்க வேண்டும். சூரியன் வந்து மறைஞ்சிடக்கூடாது. இது பா பாதகாதிபதி மறையலாம், சூரியன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நல்ல லக்ன கேந்திரங்கள் கே ஒன்று நாலு ஏழு பத்து அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பது கேந்திரா அல்லது திரிகோண பாவங்களில் இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நான்காம் பாவம் சனி பகவானாக வரும். தாய் ஸ்தானாதிபதி நாலு வந்து சனி. சனி சந்திரனுமே வந்து ரெண்டுமே இது வாட்டர் பிளானட், இது cold planet, extreme freeze. So சனியும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் கே லக்கண கேந்திரங்கள் அல்லது திரிகோண பாவங்களில் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து தாயும் தந்தையும் கரெக்டாக இருப்பாங்க. இந்த கிரகம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து சேர்ந்து இருந்தால் ஒரு சனி சந்திரன் சேர்ந்தால் புனர்ப்பு தோஷம், அது சனி சந்திரன் ரெண்டும் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். அதே வந்து சனி சூரியன் இயற்கையிலேயே பகை கிரகங்கள், அதுவும் வந்து ரொம்ப கோல்டு, அதாவது ஹீட் பிளானட் ஆகிடும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், தாய் தந்தையர்களுக்குள்ளே அடிக்கடி குவாரல்ஸ் இருக்கும். அதை பார்த்து வளர்ந்தாங்கன்னா சரி இருக்காது. ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டு லக்னங்கள். இப்போது இந்த சிம்ம லக்னம் மற்றும் கும்ப லக்னம் கொஞ்சம் வித்தியாசமானது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே எண்ணி வந்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் மேஷமாக வரும். செவ்வாய் வந்து அதிபதி. அதே வந்து நான்காம் பாவம் ஒன்பதாம் பாவம் பாதகாதிபதி கிரகம் வந்து செவ்வாய், தந்தை ஸ்தானாதிபதி. நான்காம் பாவாதிபதி பாருங்கள், அதுவும் செவ்வாயாக வரும். விருச்சிகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஸோ ரெண்டு தாய் தந்தையரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் கிரகமாக வரும். அதாவது பொதுவாக தாய் தந்தையருக்கு காரகன் சூரியன், அடுத்தது சந்திரன். சூரியன்னா நம்மளுக்கு தெரியும் தந்தை, சந்திரன் தாய். ஸோ சூரிய சந்திரன், சூரியனுக்கு வந்து சிவன், சந்திரனுக்கு வந்து பராசக்தி. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து இதில் வந்து இந்த ரூல் எடுபடாது. அதான் பாருங்கள், ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ரூல்ஸ் வேறு மாதிரி மாறுது. இப்போ இங்கே பாதகாதிபதியாகவும் இருக்கிறாரு, நான்காம் வீடு சுகஸ்தானாதிபதியாகவும் இருக்கார், தாய் ஸ்தானமும் த தந்தை ஸ்தானமும். அப்போ இது இவர் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சால் தன் தாய் ஸ்தானம் கெட்டு போயிடும் இல்லைங்களா? அப்போ வந்து என்ன ஆகும்னா நியூட்ரலாக இருக்கணும். நியூட்ரலாக எப்படி இருக்கலாங்க சார் அப்படின்னா, ஏதாவது லக்ன பாவிகள் கூட சேர்ந்து இருக்கிறதோ, இல்லை வந்து ஓரளவுக்கு வந்து கிரகம் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இருந்துக்கலாம். அப்படி இருந்தால் தான் ஒரு மாதிரி நியூட்ரல் ஆகும். அப்போ தான் தாய் தந்தையர் நல்லபடியாக அமைவார்கள். அதே இது கும்பலக்னத்தை கும்பலக்னத்துக்கும் அதே செட்டிங் தான். கும்பலக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் சுக்கிரன். கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீடாக வரும், துலாம் வீடு. நான்காம் வீடும் சுக்கிரனாக வருவார், ரிஷப வீடு. ஸோ இவர் சுக்கிரன் வந்து மேக்ஸிமம் வந்து கெடாமல் இருக்கணும், கெ ரொம்ப கெடக்கூடாது, ஓரளவுக்கு நியூட்ரலாக இருக்கணும். சுக்கிரன் கேது கூடவோ, ஏழில் சூரியன் வீட்டில் இருப்பதோ, பகைவர் வீட்டில் இருப்பதோ, அப்படி இருந்ததுன்னா ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்தாருன்னா சும்மா ஒரு லைட்டாக பேலன்ஸ்டாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டு போயிடக்கூடாது, நீச்சமாயோ அந்த மாதிரி ஆகக்கூடாது. ஓரளவுக்கு சு சுமாராக இருந்தால் தான் என் தாய் தந்தையர் நல்லபடியாக இருப்பாங்க. பேரண்டிங், குட் பேரண்டிங் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இப்போ இந்த சிரலக்கணக்காரர்களுக்கு பேரண்டிங் தான் ரொம்ப முக்கியம். தாய் தந்தையருடைய வளர்ப்பில் எப்படி இருக்குதோ அதுபடி தான் அவங்களுடைய லைஃப் அடிப்படை பேஸே உருவாகும். ம வேறு எதுவுமே வந்து மாற்ற முடியாது. திருமணமோ அதெல்லாம் வந்து மாறாது. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க ஃபாதர் மதர் கூட. நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா வந்து அவங்க அட்டாச்சாக தான் இருப்பாங்க. ஏன்னா சிறு வயதுலேருந்து வளர்ந்தாங்க இல்லையா, அது வந்து மாறாது. திருமணத்துக்கு பின்னும் மாறாது. திருமணம் ஆகக்கூடிய ஆணோ பெண்ணோ கணவரோ மனைவியோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சார் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரெண்டு பேர் இருபாலருமே வந்து திருமணத்துக்கு பின் அவங்க பெண்ணாக இருந்தாலும் அவங்க ஃபே பேரண்ட்ஸோட அட்டாச்சாக இருப்பாங்க. இதே வந்து ஆணாக இருந்தாலும் பேரண்ட்ஸோட அட்டாச்சாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறத தான் கேட்பாங்க, வேறு ஆப்ஷன் இல்லை. சில கிரக நிலைகளை பொறுத்து சிலது மாறலாம். ஆனால் பேஸ் இதுதான் ஸ்திரலக்னக்காரர்கள் பொறுத்த வரைக்கும். ஏன்னா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? யார்? ஔவையார். தாய் சிறந்தது கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இருக்குது இல்லையா? அது வந்து இந்த லக்னக்காரர்களுக்கு பொருந்தும், ஸ்திர புத்தி உள்ள ஸ்திர லக்னக்காரர்களுக்கு பொருந்தும். ஸோ இதுதான் அமைப்பு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓகே, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ இதில் வந்து இந்த சூரியன் சந்திரன் நம்மளுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள் பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் தான். அதே மாதிரி தாய் தந்தையர். இதில் வந்து சிவன், இந்த லக்னக்காரர்கள் சிவ வழிபாடு அல்லது பராசக்தி, சிவ சிவன் கோயிலுக்கு தான் போகணுன்ட்டு அவசியம் கிடையாது. சூரிய நமஸ்காரம், சூரியனையே டைரெக்டாக சூரிய நமஸ்காரம் பண்ணி வ வளர்ந்தீர்கள் என்றால் நல்லாயிருக்கும். அதே வந்து சந்திர வழிபாடு எப்படி பண்ணலான்னா அந்த கோயில்களில் சந்திரன் சந்திர நமஸ்காரம் இருக்குது. சந்திரன் மேக்சிமம் வந்து உங்களுக்கு அம்பாள் கோயிலெல்லாம் வந்து பௌர்ணமி பூஜை அட்டன் பண்ணால் நல்லாயிருக்கும். சாயந்தரம் மாலை ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு அந்த டைமில் வந்து எல்லா அம்மன் கோயிலும் தமிழ்நாடு முழுக்க இந்த சிறப்பு பூஜைகள் நடக்கும், அபிஷேக ஆராதனைகள். ஸோ இந்த லக்னக்காரர்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு வேளை கெட்டிருந்தாலோ, இல்லை தாய் தந்தை இல்லாமல் வளர்ந்தீங்களா, இல்லை வந்து தந்தையோ யாரோ ஒருத்தர் இல்லாமல் ஒரு பேரண்ட்டு வளர்ப்பில் வளர்ந்தீங்கன்னா இந்த மாதிரியான உபாயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சூரிய நமஸ்காரம், சந்திரனை வழிபடுவது, அமாவாசை பௌர்ணமி என்று குலதெய்வத்தை போய் வழிபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் சக்ஸஸ் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதே ரிஷப லக்னக்காரர்களுக்கு பாருங்கள், பத்தாம் பாவமும் சனி பகவானும் வரும். அப்போ ரொம்ப ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க, ரொம்ப வந்து கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. அந்த என்டியூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கூகுளில் அடித்து பாருங்கள் மீனிங். என்டியூரன்ஸ் பவர் அதிகமாக இருக்கும் இந்த ஸ்திர லக்னக்காரர்களுக்கு. என்டியூரன்ஸ் தான் ஒரு கடுமையான வேலையை ரொம்ப நாள் வந்து சலிக்காமல், ஏய் சலிக்கவே மாட்டிக்கிறதா, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படிங்கிற ஒரு சினிமா டைலாக்ல இருக்குல்ல, அந்த மாதிரியான லக்னங்கள் தான் இது. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. கம்ப்ளைண்ட் இல்லாமல் செய்வாங்க எந்த வேலையுமே வந்து வித்தவுட் கம்ப்ளைனிங், அப்படி தான் கூகுளில் மீனிங் வரும். Person who does a job for a long time without complaining அப்படிங்கிறதான் இந்த ஸ்திர லக்னக்காரர்களுடைய அமைப்பு. அதே சிம்ம லக்னத்துக்கு பாருங்கள், சுக்கிரன் பத்தாம் வீட்டு அதிபதியாக வருவார். அதே வந்து சிம்ம லக்னக்காரர்கள் வந்து இயற்கையாகவே ஹீரோ லக்னம். நிறைய ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க, ஹை போஸ்ட்டில் பவரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செலிப்ரிட்டிஸ், சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாமே ஹார்ட் ஒர்க் தான். ஹார்ட் ஒர்க் செய்வாங்க, சலிக்காமல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதே விருச்சிக லக்னக்காரர்களும் அதே மாதிரி பத்தாம் பாவம் சூரியனாக வரும், ஆறாம் பாவம் செவ்வாயாக வரும். ஸோ இவங்களும் வந்து மேக்ஸிமம் வெளிநாட்டில் ஒன்பதாம் பாவம் பாருங்கள், இவங்களுக்கு பாதகஸ்தானம் வந்து இந்த கடல் ராசி, ஜலராசி, சந்திரன் வருவார். அப்போ மேக்ஸிமம் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. இந்த சிஎன்சி மிஷினு, லேத்து, இந்த மிஷினரி எக்யூப்மெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, டூல்ஸு, அதில் தான் இவங்க இருப்பாங்க. Maximum mechanical, electrical, M E P, mechanical electrical plumbing, Singapore, Malaysia, Gulf, இந்த மாதிரியான நாடுகளில் ஓஎன்ஜி, ஆயில் அண்ட் கேஸில் இருக்கக்கூடியவங்கள்லாம் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் இருப்பாங்க. சில டாக்டர்ஸ், பி பிடிஎஸ், டென்டிஸ்ட்டு, அது டூல்ஸு எல்லாமே இருக்கு இல்லைங்களா, அவங்களாமே இந்த லக்னத்தில் சர்ஜியன்ஸில் பிறந்திருப்பாங்க. ஸோ இதே வந்து இந்த கும்ப லக்னம் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து இந்த மகர லக்னம் சனியோடைய லக்னம் சனியோடைய லக்னம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனாலும் இந்த என்டியூரன்ஸ் பவரால் அவங்க வந்து செய்யணும்னு நினச்சாங்கன்னா செஞ்சு முடிப்பாங்க. ஒரு வேலையை செய்ய வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்ன செஞ்சு முடிச்சிடுவாங்க. இதில் வந்து நம்ம வந்து சயின்ஸில் வந்து நம்ம இந்த சிம்பிள்ஸ் பார்த்தோம். இப்போ ரிஷபத்துக்கு நம்மளுக்கு தெரியும் எருது, புல், கடுமையான ஜல்லிக்கட்டு காளை. ஸோ உங்களுக்கு அதை வச்சே தெரியும். ஆக்ரோஷம் வந்தால் நல்லா மூச்சு பெருமூச்சு விட்டுட்டு இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபக்காரர்களாகவும் இருப்பார்கள். அதாவது இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம். சிம்மத்துக்கு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை, லியோ. இது வந்து டாரஸ், இது வந்து லியோ, சிங்கம். ஸோ சிங்கத்தோடைய கர்ஜனை உங்களுக்கு தெரியும். இதுவும் வாலுள்ள ப பிராணி, இதுவும் வாலுள்ள பிராணி, அதாவது அனிமல் கிங்டமில். அடுத்தது வந்து விருச்சிகம் தேல், ஸ்கார்பியோ, ஸ்கார்பியன் கிங் படம் கூட வந்ததுங்க. ஸ்கார்பியோங்கிறது வந்து என்னென்னா, தேல் வந்து உங்களுக்கு தெரியும், கோபம் வந்ததுன்னா என்ன பண்ணும், கொட்டுக்க வச்சு ஒரே கொத்து கொத்திடும், பாய்சன் ஏற்றிடும். இந்த பாய்சனஸ் இருக்கிறது, பாய்சனஸ் சைனும் இதுதான். இந்த காலச்சக்கரத்துக்கு எட்டாம் பாவமாக விருச்சிக வரங்காட்டி இப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இவர்களை கோவப்படுத்தும் மேக்ஸிமம் கோவப்பட மாட்டாங்க. ஏன்னா என்டியூரன்ஸ் தாங்கிக்குவாங்க. ஆனால் எவ்வளோ அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. ரொம்ப சீண்டிங்கன்னா அந்த கோவத்தை உங்களுக்கே தெரியும், தாங்க மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற எதிர்க்க இருக்கிறவங்க காணாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான லக்னக்காரர்கள் இவங்க. ஃபிக்ஸடு சைன் காட்டி இங்கே வந்து கோபம், காளைக்கு உண்டான கோபம், சிங்கத்துக்கு உண்டான கர்ஜனை கோபம், இந்த விருச்சிகத்துக்கு உண்டான இங்கே கொத்தியே போடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இங்கே அடுத்தது இந்த கும்ப லக்னம் மட்டும் நியூட்ரல் லக்னம். இதுக்கு மட்டும் இந்த அனிமல் கிங்டமோட அனிமல் வராது. ஜோடியாக் சைனில் நம்ம ஜோடியாக் அப்படிங்கிறது என்ன பார்த்தோம், சர்க்கிள் ஆஃப் அனிமல்ஸ், அதாவது கான்ஸ்டலேஷனில் போன இந்த உபயலக்கண வீடியோவில் பார்த்தோம். அதில் போய் பாருங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா இந்த கும்ப லக்னத்துக்கு மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு மனிதர் வந்து பானையை வைத்து, தண்ணியில் பானையை வைத்து குடம் தூக்குற மாதிரி இல்லை பானையை தூக்குற மாதிரி இருக்கும். சில இதில் ஒரு பெண் வந்து தூக்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த குளோப் அட்லஸ் அவர் வந்து இந்த பூமி பந்தை தூக்கி இருக்க உட்காந்துருக்கிற மாதிரி இந்த பானையை வந்து தூக்கி உட்காந்துருப்பார், தோள்பட்டையிலையோ கையிலையோ வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும். இல்லை தண்ணி அதுலேருந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னா கோபம், இந்த மூன்று லக்னக்காரர்களுக்கு கோபம் வரும். இவங்க வந்து கோபத்தை இவங்களுக்குள்ளேயே அடக்கிக்குவாங்க. இல்லை அவங்க கோபத்தோடு ஒருத்தர் வந்தால் தண்ணி ஊற்றி இது பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி நியூட்ரல் பண்ணிடுவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பதினொன்றாம் பாவம் தான் கும்பம், நியூட்ரல் ஹவுஸு நம்மளுக்கு தெரியும். பதினொன்றாம் பாவங்கிறது அங்கே எந்த கெடுதலும் வராது, லாபஸ்தானம். எல்லா கிரகங்களும் பதினொன்றில் நின்றால் வெற்றி, வெற்றி ஸ்தானம், ப்ராஃபிட்ஸு. அங்கே போய் நம்ம வந்து கோவத்தையெல்லாம் காமிக்க முடியாது இல்லையா, அது லாபங்களை தரக்கூடிய ஸ்தானம் அல்லவா. அப்போ வந்து இப்போ இப்போ ஒரு தீ பிடித்தால் எரியற நெருப்புக்கு ஃபயர் சர்வீஸ் கூப்பிட்ற தண்ணி அடிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா தண்ணி அடித்து தானே கலைச்சுட்றாங்க. த அதே மாதிரி தான் இந்த கும்பம். ஒருத்தர் கோபமாக இருக்காங்க, கோபமான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து அவர்கள் கூல் பண்ணுவாங்க. எப்படி தண்ணியை ஊற்றி அவங்க தீயை அணைப்பதோ இல்லை வந்து கூல் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான லக்னக்காரர்கள். நியூட்ரல் லக்னம் இது. கும்பங்கிறது ரொம்ப வந்து நியூட்ரலாக இருப்பாங்க மேக்ஸிமம். ரமண மகரிஷி அந்த மாதிரி பெரிய மகான்கள் எல்லாமே வந்து கும்ப லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. பெரிய ஆன்மீகவாதிகள், சயின்ஸு அவங்க எல்லாருமே, பெரிய தொழிலதிபர்கள், ஃபோர்டு அவர்கள ஹென்ரி ஃபோர்டு எல்லாமே வந்து கும்ப லக்னக்காரர் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம ஜோதிடத்துறையில் பி வி ராமன் அவர்கள் இந்தியாவிலேயே வந்து முதல் முறையாக ஜோதிடத்தை எல்லாரும் கற்றுக்கலாம் அப்படின்னு புக்கு போட்டவர் அவர் தான். அதாவது republic India republic India independence இந்தியாவுக்கு முன்னாடியே ஜேர்னல் நடத்திட்டு இருந்தார், அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு இருக்குது. ஆனாலும் நம்ம பாதிக்கப்படும் மூன்று லக்னங்களில் இந்த மிதுனம், விருச்சிகம், கும்பம்னு நம்ம போட்டிருந்தோம். கொஞ்சம் வாழ்க்கையும் சில ஸ்ட்ரகிள்ஸ் நிறையா இருக்கும். எந்த அளவுக்கு முன்னேறாங்களோ அந்த அளவுக்கு நிறையா ஸ்ட்ரகிள் நிலைகளை தாண்டி வர வேண்டும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேரண்டிங் பொறுத்து தான் இந்த ஸ்திர லக்னக்காரர்களின் வாழ்க்கை முடிவாகும். இப்போ அதே வந்து நான்காம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்விஸ்தானம், சுகஸ்தானமாகவும் வரும், தாய் ஸ்தானமும் கூட. அதே ஒன்பதாம் பாவங்கிறது உயர்வு உயர்கல்வி ஸ்தானம். நான்காம் பாவங்கிறது நீங்கள் யூஜி அண்டர் கிராஜுவேஷன் வரைக்கும் படிக்கிறது. ஒன்பதாம் பாவங்கிறது பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் வரைக்கும் படிக்கிறது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதில் இதை ஒன்பதாம் பாவத்தை நாம் இது சுகஸ்தானம், இது பாக்யஸ்தானம், அதாவது ஃபார்ச்சூன்ஸ், லக்கு, ஒருவர் அடையக்கூடிய லக். அதே குலதெய்வ ஸ்தானம், தெய்வ அருள், தெய்வ கடாட்சம் எல்லாமே வந்து ஒன்பதாம் பாவத்தை சொல்லப்படுது. அப்போது இந்த ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும், அப்போ தான் தெய்வ அருளே கிடைக்கும். தெய்வ அந்த ஒன்பதாம் பாவாதிபதி மேக்சிமம் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அதே வந்து இந்த ஸ்திரமாக அப்படியே ஒரே இடத்துல ஏன் உட்கார்றாங்கன்னா, இந்த நான்காம் பாவம் ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்ததுன்னா வீடு, வாகனம், சொத்து வாழையடி வாழையாக ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக சில குடும்பங்கள் வளர்ந்துட்டே இருப்பாங்க இல்லையா ஒரே இடத்துல. அவங்களுக்குலாம் வந்து இந்த இந்த ஸ்திர லக்னக்காரருக்கு இந்த நான்கு ஒன்பதாம் பாவங்கள் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக நல்லா இருக்கும். சொத்து பத்துகளோடு அது அந்த சொத்து பத்துக்களே விற்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் தெய்வ அருள், அந்த குலதெய்வத்தையுடைய வழிபடுறது, அந்த சில கோயில்களுக்கு அவங்க தான் வந்து முக்கிய அமைப்பில் இருப்பாங்க. கம்பத்துக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பம் போகிறது வந்து விசேஷ நாட்களில் அவர்கள் குடும்பத்தை தேடி போய் அழைப்பது, அது எந்த ஊரில் இருந்தாலும் அவங்க வந்து இது போய் பண்ணுவாங்க. பரிவட்டம் கட்டுறது, முதல் மரியாதை அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இருக்குது. இதே தூர தேசம் போகிறது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது உங்களுக்கு தெரியும், அது இந்த தர்ம திரிகோணத்தில் ஒன்று ஒன் ஆஃப் the பாவம் அந்த ஒன்பதாம் பாவங்கிறது. தர்ம கா காரியங்களை செய்வது, இது எல்லாமே வந்து இந்த அமைப்பை பொறுத்து தான் இருக்கும். நிறைய தர்மம் பண்ணாலும் இவங்களுக்கு இந்த லக்னக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும் லைஃபு.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். போன வீடியோவையும் போய் பாருங்கள் அந்த உபய லக்னக்காரர்கள். அடுத்து வந்து சரலக்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அடுத்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நாடி ஜோதிட புத்தகங்கள் எப்படி படிக்கிறது அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம சீக்கிரம் போடுவோம். என்னென்ன புத்தகங்கள் எப்படி வாங்கி படிக்கலாம், சில புத்தகங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். Profession from the position of planets R G Rao அப்படிங்கிற புத்தகம் தொண்ணூறு ரூபாய். ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த அமேசானில் வாங்கினது. ஸோ இதை பற்றி புத்தக இந்த புத்தகங்கள் பற்றிலாம் அடுத்த வரக்கூடிய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.